என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட திருவண்ணாமலை கிரிவலம் நல்லபடியாக முடிஞ்சது. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா அப்பா உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கிறேன். திருவண்ணாமலை கிரிவலத்துல நாங்க எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கிறோம். உங்க பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தருவார். அப்பாவுக்கும் கொடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சாய்ராம். இன்னைக்கு ஒரு விஷயத்த நான் கண்டிப்பா பேசி ஆகணும். காரணம் என்னன்னா, அப்பாவை பாக்குறீங்களா, பின்னாடி அப்பா இருக்கிறார்ல, அவர் கழுத்துல ஒரு வெட்டி வேர் மாலை இருக்கும். நீங்க துவாரகமாய் வந்து பாத்தீங்கன்னாலும், கும்மிடிப்பூண்டியில இருக்கிற துவாரகமாயில பாத்தீங்கன்னாலும் அப்பா ஆட்சியில ஒரு வெற்றி வேர் மாலை இருக்கும். என்னடா இது எல்லா இடத்துலயும் வெற்றி வேர் மாலை போட்டு வச்சிருக்கிறாரு என்னன்னு நிறைய பேர் கேட்டீங்க. இது ஒரு சகோதரி வாங்கி கொடுத்தது. துவாரகமாயில இன்னொரு சகோதரி வாங்கி கொடுத்தாங்க. இன்னொரு சகோதரி காசு கொடுத்து என்னை வாங்கி போட சொன்னாங்க. மொத்தம் மூணு சகோதரிகள் வாங்கி அப்பாவுக்கு வெட்டி வேர் மாலை போடுங்க சாய்ராம்னாங்க. சந்தோஷம் சாய்ராம், நான் வாங்கி போட்டேன். ஆனா மூணு சகோதரியும் எனக்கு சொன்ன ஒரே விஷயம் மட்டும்தான் இதை பத்தி பேசணும்னு தோணுச்சு. அவங்க சொன்ன எல்லா மூணு சகோதரிகளும் எனக்கு சொன்ன ஒரே காரணம், சாயன்னா இப்ப வெயில் சீசனா இருக்கு, அப்பாவை நம்ம கூலிங்கா வச்சிருக்கணும், வெற்றி வேர் மாலை போட்டா அவர் கூலிங்கா இருப்பாருன்னா. எனக்கு உண்மையிலேயே நான் உங்ககிட்ட சொல்லல, சரி அவங்க நம்பிக்கையை நம்ம எதை அவங்க ஆசையா வாங்கி தராங்க, எனவே நாம வந்து அதை தப்பா சொல்லக்கூடாது, உண்மைதான் சார், ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டேன். ஆக்சுவலா இந்த அத்தியாயத்தை நான் படிக்கிறேன், படிச்சுட்டு நம்ம பேசலாம், ஏன்னா அப்பதான் நமக்கு சரியா இருக்கும். நாம அத்தியாயத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் டாபிக் உள்ள போய் பேசலாம். அத்தியாயம் பதினொன்னு, பக்கம் நூத்தி பதினேழு. பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் கட்டுப்பாடு. பஞ்சபூதங்களின் மேல் பாபாவின் ஆணைக்கு ஈண்டு உதாரணமாக இரண்டு நிகழ்ச்சிகளை கூறி இந்த அத்தியாயத்தை முடிப்போம். ஒரு நாள் மாலை நேரத்தில் சீரடியில் பயங்கரமாக புயல் வீசியது. கருமேகங்களால் வானம் திரையிட்டு இருந்தது. காற்று பலமாக வீசத் தொடங்கியது. மேகங்கள் கர்ஜித்தது. மின்னல்கள் பளிச்சிட்டது. மழை வெள்ளமாய் பொழிய தொடங்கியது. சிறிது நேரத்தில் அவ்விடம் முழுவதும் வெள்ளக்காடாக மாறி சீரடியில் சர்வ ஐந்துக்களும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர பீதி அடைந்து திரளாக மசூதியில் தஞ்சமடைந்தனர். சீரடியில் பல கிராம தேவதைகள் இருக்கின்றன. ஆனால் அவைகள் எவையும் அவர்களின் உதவிக்கு வரவில்லை. எனவே அவர்கள் எல்லோரும் தங்களின் பக்தியின்பால் பற்று மீதுறும் தங்களது கடவுளான பாபாவை அவர்கள் குறுக்கிட்டு புயலை தணிக்க வேண்டினார்கள். பாபாவும் மிகவும் மனம் உருகினார். பாபா மசூதியிலிருந்து வெளியே வந்து அதன் விளிம்பில் நின்று பெருத்த குரலுடன், பெருத்த இடிமுழக்கத்துடன் போன்ற குரலில் புயலை நோக்கி, நிறுத்து உன் சீற்றத்தை, நிறுத்தி அடங்கியிரு என்று கூறினார். சில நிமிடங்களில் மழை குறைந்தது, காற்று வீசுவது நின்றது, புயலும் அடங்கியது. பின்னர் சந்திரன் வானத்தில் உதயமாகி மக்கள் நன்றாக மகிழ்வெய்து வீட்டிற்கு நிறுவினார்கள். இன்னொன்று மற்றொன்று சர்ப்ப மற்றொன்று சர்ப சந்தர்ப்பத்தில் மதியான நேரத்தில் மசூதியில் துணியில் உள்ள நெருப்பு பிரகாசமாக எரிய தொடங்கியது. அதனுடைய ஜுவாலை மசூதியின் விட்டத்தை அடைந்தது. மசூதியின் மேல் அமர்ந்திருந்து மக்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. தண்ணீரை அதன் மீது அதன் மீது ஊற்றும்படியோ அல்லது ஜுவாலையை தணிப்பதற்கு வேற எதுவும் செய்யும்படியோ பாபாவை கேட்க அவர்களுக்கு துணிய துணி துணிவு இல்லை. ஆனால் சிறிது நேரத்தில் பாபா என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து தலையிட்டார். தனது சட்காவை எடுத்து முன்னுள்ள ஒரு தூணின் மீது ஓங்கி அடித்து, கீழே இறங்கு, அமைதியா இரு என்றார். ஒவ்வொரு தடி அடிக்கும் ஜுவாலை கீழே இறங்கத் தொடங்கி சில நிமிடங்களில் குறைந்து துணி அமைதியாக சாதாரணமாக ஆயிற்று. இவரே தமது சாயி கடவுளின் அவதாரமாவார். தம் முன் விழுந்து பணிந்து சரணடைந்த எந்த மனிதரிலும் அவர் ஆசீர்வதிக்கிறார். தினந்தோறும் பக்தியுடன் இவ்வத்தியாயத்தை படிப்பவர்கள் எல்லா கேடுகளிலும் இருந்தும் பாபா விடுவிப்பார். இது மட்டுமன்று, எப்போதும் சாயின் மேல் பக்தி உடையவராகவும் அன்பு உடையவராகவும் இருந்து வெகு விரைவில் கடவுளின் காட்சியை பெறுவார்கள். எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றியவராக அவாவற்றவராக இறுதியில் உயர்நிலையை அடைவார். இந்த அத்தியாயத்தை ஏன் இப்ப படிச்சேன்னா, பாபா பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டவர் என்பதை காட்டுவதற்காக இந்த அத்தியாயத்துல ரெண்டு உதாரணத்தை சொல்லியிருந்தாங்க. பெரும் வெள்ளம், சிறுடியே வெள்ளத்துல போற மாதிரி இருந்தது. பாபா கிட்ட எல்லாரும் வந்து கேட்பாங்க, ஐயா இப்படியே போன கிராமம் என்ன ஆகுதுன்னு. ஒரே நிமிஷம் வெளியே வந்து காத்து, ஏய் நிறுத்து அப்படின்னு. அவ்வளவுதான், மேகம் அப்படியே நின்று சந்திரன் வர அளவுக்கு ஆயிடும். மேகங்கள்லாம் கலைஞ்சி மழை பெஞ்ச மாதிரியே இல்லாத அளவுக்கு பாபா மாத்துவார். இன்னொரு முறை துணியில நெருப்பு அப்படியே மேல வரைக்கும் போயிடும், உத்தர வரைக்கும் போயிடும். எல்லாம் பயப்படுவாங்க, ஐயோ இவ்வளவு எரியுதே, ஏதாவது தீ பிடிச்சிருமோன்னு பயப்படுவாங்க. பாபா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா பயப்படுவாங்க. ஆனா பாபா கண்ணு மூடினே இருக்கும்போது உயர்ந்ததை பார்த்துருவாரு. உடனே சட்காவை எடுத்து ஒவ்வொரு அடி அடிச்சு கீழே இறங்கு, மேல ஏறாத, கீழே இறங்கு. ஒவ்வொரு அடிக்கும் அந்த ஜுவாலை கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி அந்த எரியதை ஸ்லோவா பழையபடி எரிய ஆரம்பிச்சிடும். இப்படி பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். இந்த வெயிலுக்காக அவருக்கு வந்து அவரை தாங்க முடியாத சக்தியா இருக்கும். தாய் இன்னொரு விஷயத்த சொல்றேன். ஒரு குழந்தை அந்த பொற்கொல்லன் தட்டிக்கிட்டே இருக்கும்போது, இரும்பு கல்லன் தட்டிக்கிட்டே குழந்தை உள்ள போடும்போது தனது கையை உள்ள விட்டார் நெருப்புல விட்டு அந்த குழந்தைய காப்பாத்துவாரு. அந்த நெருப்போ சூடா அவருக்கு ஒண்ணுமே ஆகாது. அது கையே வெந்து போயிருக்கும், கறிக்கட்ட மாதிரி ஆனாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டான். அப்புறம் கையை பிடிச்சி இழுத்தவொன்னு சொல்லுவாரு, இது எனக்காக விடல, ஒரு பொற்கொல்லனை காப்பாத்த விட்டேன்னுவாரு.
அந்த இதே சாதாரண நெருப்பு பட்டா எப்படி அலறி இருப்பாங்க. அவருக்கு எந்த உணர்ச்சியுமே இல்லாம அழகா அந்த குழந்தைய காப்பாத்திதான் சொல்லுவாரு, அவ்வளவு சந்தோஷமா. அப்ப அவர் நெருப்பு ஒண்ணுமே பண்ணாது. ரெண்டாவது, அவர் சாப்பாடு செய்யும் போது அவளை கொதிக்கிறதுல கையை விட்டு தான் கலருவார். எனவே நெருப்பும் சரி, புயலும் சரி, நீரும் சரி, பஞ்சபூதங்களும் அவர் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டவர். எனவே நீங்க சகோதரிகள் ஆசையம் வாங்கி கொடுத்ததுனால தான் அதை போட்டேன். ஆனா அவங்க சொன்ன காரணம் தான் கொஞ்சம் எனக்கு எனக்கு இல்ல, பொதுவாக பாபா அப்படி நெருப்பை தாங்கக்கூடிய சக்தி இல்ல, அவர் குளிர்விக்கணும்லாம் ஒன்னும் அவசியம் இல்லை. வேற கண்டிப்பா அவர் பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். நான் பாபா கிட்ட போய் நான் வேண்டாம், நீ குளிர்ச்சியா இருக்கக்கூடாது, நாங்க குளிர்ச்சியா இருக்கணும் சாய், எங்களால இந்த வெயிலை தாங்க முடியாது, தயவு செய்து எங்களுக்கு மழையை கொஞ்சம் கொடுங்கன்னு வேண்டி இருக்கிறேன். கண்டிப்பா அப்பா மழையை கொடுப்பார். அவர் மட்டும் குளிர்ச்சியா இல்ல, நம்மளையும் குளிர்விக்க வேண்டும். எனவே நாம எல்லாருமே அப்பா கிட்ட, சாயப்பா இந்த கோடை வெயில் எங்களுக்கு போதும், மழையை கொஞ்சம் கொடுத்து எங்களை காப்பாத்துங்க, இந்த குளிர்விக்குங்கன்னு சொல்லி வேண்டி இருக்கிறோம். கண்டிப்பா அப்பா மழையை கொடுப்பார், நீங்களே வேண்டிக்கங்க. ஏன்னா இதை பார்த்துட்டு நிறைய பேர் அப்புறம் வெட்டி வேர் மாலையா கொடுத்துட போறாங்க. வெட்டி வேர் மாலை நீங்க அன்பா கொடுத்தா போட்டுக்கிறேன், ஆனா அவர் குளிர்விக்கணும் என்று கொடுக்கும் போதுதான் அது உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பா அப்படி இல்லாம குளிர் வைக்கணும்னு அவசியமே இல்லை சாயரம். பஞ்சபூதங்களிலும் அவர் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு கீழ் இருந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பாவோட ப பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் கண்டிப்பா சாயராம். வியாழக்கிழமை நாம நாளைக்கு கூட்டு பிரார்த்தனை சிறப்பாக நடைபெறும். நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை அனுப்பிவைங்க. சென்னையில இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் சரி, எம்எம்டி நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையும் பிரார்த்தனை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்க பிரார்த்தனைகளை தொடர்ந்து அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சர்வ சக்தியானவர் சத்குருவானவர் சாய்பாபா என்பதை இதன் மூலம் உணர்ந்து கொள்வீர்கள். ஏன் இதை சொன்னேன்னா எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாத்தையும் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அப்பா அப்படிப்பட்டவர் இல்லை, சாதாரண சூடுகள்லாம் அவர் குறைஞ்சு போக மாட்டார். அன்பா கொடுத்துருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நீங்க அன்பா கொடுத்ததுனால தான் அந்த வெற்றிவேர் மாலை அவர்கிட்ட போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப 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 சந்தோஷம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும் சார். ஓ.